Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குழந்தைங்களுக்கு உடலுக்கு சத்து நிறைந்த அவசியம் தேவைப்படக்கூடிய புரத சத்து நிறைந்த அடை தோசை தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். கம்மியான பொருளை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். இது வந்து எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. அதில் தான் நம்ம சரிசமமாக எல்லாமே போடணும். நம்ம வந்து டம்ளர் எடுத்திருக்கோம். இதில் வந்து அரை டம்ளர் வந்து துவரம்பருப்பு சேர்த்துருக்கோம். அதே அளவுக்கு உளுத்தம்பருப்பு அரை டம்ளர் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி அதே அளவுக்கு கடலைப்பருப்பு அரை டம்ளர். நம்ம மூணு பருப்பு தான் எடுத்திருக்கோம். இதுக்கப்புறமா வந்து பச்சரிசி வந்து இதே அளவுக்கு அரை டம்ளர் எடுத்திருக்கோம். இதை எல்லாமே சேர்த்துட்டு ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி, சமைக்கிறதுக்கு முன்னாடி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்து நாலு மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம்.
பாருங்க, நாலு மணி நேரம் ஊறிடுச்சு. நம்ம வந்து நாலு வாட்டி நல்லா கழுவிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாங்க.
ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம அரைச்ச பிறகு பார்க்கலாம்.
மிளகா வத்தல் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாங்க. இப்போ வந்து இப்போ நம்ம போட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்குங்க. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து வந்து அடை தோசை நல்லா இருக்குங்க. அது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சா.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு அடை தோசை வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம இன்னும் இந்த வெங்காயம் இதெல்லாம் தாளித்து கொட்ட போகிறோம். அப்போ வந்து கொட்டும்போது சரியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கேஸ் ப்ராப்ளம் இருக்காது. நம்ம வந்து மொத்தமாக ரெண்டு டம்ளர் வந்து இருக்குது. அதுக்கு வந்து நம்ம அரை ஸ்பூன் சேர்த்துருக்கோம். நீங்கள் எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அடை தோசைக்கு தாளிச்சிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் பொடிச்சாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தோசை தேய்க்கும் போது கொஞ்சம் அடை மாதிரிக்கு வரும், இல்லைன்னா வந்து தேய்க்கிறதுக்கு வராது. ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம அரைக்கும் போது வரமிளகாய் சேர்த்துருக்கோம். கருவேப்பிலை ஒரு கொத்து நல்லா கழுவிட்டு கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் இது லைட்டாக வதங்கினாலே போதும். கொஞ்சம் கண்ணாடி பதம் வரும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் தாளித்து போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வதங்கினுச்சுன்னா போதும். நம்ம வந்து மாவில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தாளித்து கொட்டின பிறகு இந்த அளவுக்கு இருக்கணும். கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ வந்து நம்ம தோசை ஊற்றுற வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், கையில் ஆவி வர அளவுக்கு மட்டும் சூடு ஏறினா போதும். லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் கீழே வந்து அடி பிடிக்காமல் வரும். பாருங்கள், ஒரு கரண்டி எடுத்து வச்சு அப்படியே லைட்டாக அழுத்தி விட்டிங்கன்னா போதும். ரொம்ப மொத்தமாக வேணாம், கொஞ்சம் பாருங்கள் இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஹையில் வேண்டாம், கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு அதுக்கப்புறமா திருப்பி போடுங்க. இப்போ வந்து தோசைக்கு மேலே கொஞ்சம் ஆயில் அப்படியே கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் தான் அந்த வேகிறதுக்கு வந்து சரியாக இருக்கும். இது வேகிறதுக்கு தாங்க கொஞ்சம் லேட்டாகும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், அடிப்பக்கம் வந்து கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இப்போ மேல் பக்கம் திருப்பி போட்டதையும் நல்லா வெந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இந்த லைட்டாக குழி பண்ணிக்கோங்க, அப்போ தான் அந்த நடுவில் இருக்கிறது வந்து வேகும். இந்த மாதிரி குத்தி விட்டிங்கன்னா ஓட்டை விழும். அந்த ஓட்டை விழும்போது எல்லா பக்கமும் நல்லா வெந்துக்கும். இப்போ உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் ஆயில் வேணும்னாலும் நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், திருப்பி போட்டுக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வேகட்டும். கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும், ஆனால் வெந்து சாப்பிட்டா தான் நம்மளுக்கு வந்து வயிறு வலிக்காது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ப்ரௌனாக இருக்கிற இதில் எடுத்திங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இன்னொன்று போட்டுக்கலாம். விட்டு அப்படியே லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கன்னா இதுக்கு மேலே வேண்டாம். இதுக்கு மேலே மெலிச்சா இருந்தால் பிஞ்சிக்கிட்டு வந்துடும். இந்த அளவில் வந்து கரெக்டாக நிறுத்திக்கோங்க. கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி நீங்கள் வந்து வேக வச்சுக்கோங்க. பாருங்க, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. மாவா எதுவுமே கிடையாது. இப்படி நீங்கள் புடும்போதே வந்து இந்த மாதிரி ஏடு ஏடாக வரும். அந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், உள்ளார நல்லாவே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இன்னொன்று போட்டிருக்கோம், அதை எடுத்துக்கலாம். மறக்காமல் நடுவில் வந்து ஓட்டை போட்டு விட்டுக்கோங்க. அப்படியே கரண்டியில் குத்துனிங்கன்னா ஓட்டையாயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பக்கமும் நல்லாவே வெந்துடும். பாருங்க, வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதே மாதிரியே நம்ம எல்லாமே போட்டு எடுத்த பிறகு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், எல்லா மாவுலேயும் நம்ம அடை தோசை செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம்.
நீ பாருங்க, நம்ம அடைக்கு வந்து கடல சட்னி தாங்க வச்சுருக்குறோம். சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். அடைக்கு வந்து பெருவெங்காயம், சோம்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா தாளித்து கொட்டி செஞ்சுருங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இதே மாதிரியே நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு கொடுங்க. புரதச்சத்து அதிகமுள்ள பருப்பு வகைகள் போட்டு தான் நம்ம செஞ்சுருக்கோம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.